ஏய்யா ஓ வண்டியா இருந்தா ஓ சௌரிக்கு பிரேக் போடுவியா? ஏம்மா ஐயோ பல கோடி ரூபாய் ப்ராஜெக்ட். மொல்ல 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 சாமி மொல்ல சாமி, இந்த வீட்டுக்கு தான் பெயிண்ட் அடிக்க வந்திருக்கிறோம். பல கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் சாமி, மண்ணள்ளி போட்டுறாதீங்கப்பா, கை எடுத்து கும்பிட்டுக்கிறேன்.
மேஸ்திரி பல கோடி ரூபான்னு சொல்றீங்க, ஒரு ரூபாய்க்கு கூட இது பெருமை எனக்கே மனசாட்சி
பிரயோஜனம் இல்லை.
பேட்டா வேணுமா வேணாமா?
அது வேணும்.
வேணும்னா அப்புறம் பொத்திக்கிட்டு உள்ள வாங்க. ம் போதும் போதும் நான் இப்போ ஒவ்வொருத்தரையும் வேலை வாங்க. மொல்ல மொல்ல சாமி, ஏன்னா சவுத்து குறைக்க போகுது. ஷோ படுத்தி வைக்கிறாங்களே. ஏ நீங்க வா, நீங்க வா, நீங்க வாடி. சுத்தியெல்லாம் வந்துட்ட கொடு. இந்தா உள்ள போய் தேவையில்லாத அணிலாம் புடுங்கு.
தேவைன்ற ஆணி தேவையில்லாத ஆணினா எனக்கு எப்படி தெரியும்?
நீ புடுங்குறதெல்லாம் தேவையில்லாத அணிதான் போ. சோ அப்பா. ஏய் நீங்க எங்கடி போறீங்க?
ஆணி கொடுங்க.
ஆணியா புடுங்க வேணாம், வாங்கடி. நீ எங்கடி வர?
நீங்க தானே ஆணி பிடிங்க.
சும்மா என்னம்மா பண்ற?
துடைக்கிற வீட்டை
நல்லா தொட, நல்லா தொட. கீழே தொடமா, அடி தரைய தொடடி. சோ படுத்தி வைக்கிறீங்களா? பறந்துச்சு பறந்துச்சு. இதுங்களை வச்சுக்கிட்டு என்னதான் பண்றது?
எனக்கு இந்த வீட்டுல வேலை செய்யவே பிடிக்கல, நான் போறேன்.
என்னால இந்த வீட்டுல வேலை செய்யவே முடியாது.
எனக்கும் பிடிக்கல. இதெல்லாம் ஒரு வீடா? ஷோ, உன் பேச்சு கேட்டு இந்த வீட்டுக்கு வேலைக்கு வந்த மாதிரி எங்களை புத்தி எங்க நாங்களும் செருப்பு கொண்டு அடிச்சுக்கணும்.
ஒரு வேளை சாப்பாடு கொடுக்குறாங்கன்னு வேலைக்கு வந்தா என்ன வேலை பண்ணிட்டு இருக்காங்க? எல்லாத்தையும்
நான் ஏன் தப்பு பண்ணேன்? பொம்பளை செய்ய சொன்னாங்க, நான் செய்ய சொன்னேன் உங்களை.
நீ உன் பேச்சு கேட்டு தானே நாங்க வந்தோம்.
மூணு வேளை சோறு போடுறாங்கன்னு அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க. அப்ரண்டிஸ் வேலைக்கு வர சொன்னா அடிமை கொத்தடிமை வேலைக்கு வந்துருந்தாங்க.
இங்கே ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியும்.
என்ன இங்க மீட்டிங்கு? ஏன் ஒழுங்கா வேலை பார்க்க முடியாது எவ்வளையும்? உள்ள போய் வேலையை பாரு. என்ன லுக்கு, என்ன நீ லுக்கு? போ, அதை எடுத்துட்டு உள்ள போய் வை. ஏய் என்ன நீ லுக்கு? போடி உள்ள. ஐயோ சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடி. ஏய் உன்னையே தானே தூக்கிட்டு போக சொன்னேன், நீ எதுக்கு தூக்குன? நீ எதுக்கு தூக்குன? பரதேசி பரதேசி பரதேசி. ஒரு வேளை உருப்படியா
அவங்க ஏன் போட்டு அடிக்கிறீங்க?
ஏண்டி பெயிண்ட் அடிக்க சொல்லி கூப்பிட்டு வந்து இப்ப நடு வீட்டுல மண் சட்டியை போட்டு உடைச்சிட்டீங்க, பூச்சட்டிய. ஏண்டி இப்படி படுத்தி வைக்கிறீங்க?
இது ஒரு வீடு வேலைக்கு வந்த மாதிரி ஏமா நீ வேலை இப்படி என்னை போட்டு பாட படுத்துறேம்மா.
சும்மா சும்மா அடிச்சுட்டே இருக்கேன்.
உங்களை நம்பி பல கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் கான்ட்ராக்ட் எடுத்து வச்சிருக்கிற பெயிண்ட் அடிக்கிற வேலைய.
ஒரு கோடியே வேணாம். நான்
நாங்க கிளம்பி உன் கோடி நீயே வச்சுக்க.
ஏய் நில்லுங்கடி. ஏய் அப்ரெண்டிஸுங்களா வாங்கடி இங்க. வீடியோ முடிஞ்சிருச்சு. ஹாய் மக்களே, இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் பட காமெடியை ட்ரோல் பண்ணியிருக்கிறோம். உங்களால முடிஞ்சா பார்த்துட்டு சிரிச்சிட்டு லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு இதே மாதிரி உங்க சப்போர்ட் எங்களுக்கு என்னைக்குமே வேணும். நாங்கள் மேலும் மேலும் வளர உங்களுடைய ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு கண்டிப்பா இருக்கணும். நாங்கள் மேலும் மேலும் வீடியோ போடுவோம், எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்க வீடியோவோட சந்திக்கிறோம். பாய்.
Love you all.